இந்த கதை ஒரு கோர்ட்ல நடக்குது. ஒருத்தன் 50 பேர் மேல லாரி ஏத்தி கொன்ன வழக்குல பிடிபட்டு ஜட்ஜுக்கு முன்னாடி நிப்பாட்டி இருந்தாங்க. ஜட்ஜு கேட்கிறாரு, எப்படி ஆக்சிடென்ட் ஆச்சு? குற்றவாளி, ஒரே இருட்டு சார், நான் 80 கிலோமீட்டர் ஸ்பீட்ல வந்தப்போ ஒரு விஷயம் தெரிஞ்சிச்சு, என் லாரியில பிரேக் பிடிக்கலன்னு. நான் எவ்வளவோ ட்ரை பண்ணியும் வண்டியை என்னால நிறுத்த முடியல. ஜட்ஜு, அப்புறம்? குற்றவாளி சொன்னான், எனக்கு ஆப்போசிட் சைட்ல ஒரு பக்கம் 2 பேர் நடந்து போறதையும் இன்னொரு பக்கம் ஒரு கல்யாண ஊர்வலத்தையும் பார்த்தேன். நீங்களே சொல்லுங்க நீதிபதி ஐயா, நான் என்ன செஞ்சிருக்கணும்? நீதிபதி, கண்டிப்பா குறைஞ்ச உசுர் போகணும் அப்படின்னா நீ அந்த 2 பேர் மேல தானே மோதி இருக்கணும் அப்படின்ட்டு கேட்டாரு. அதுக்கு அவன், அப்படித்தான் சார் நானும் நினைச்சு செஞ்சேன். நீதிபதி, அப்படின்னா வெறும் 2 பேர் தானே செத்துருக்கணும், எப்படி 50 பேர் செத்தாங்க? அதுக்கு அவன், அப்படி கேளுங்க சார், நான் அந்த 2 பேர் மேல மோதினப்போ ஒருத்தன் மட்டும் தப்பிச்சு அந்த கல்யாண ஊர்வலத்துக்குள்ள ஓடிட்டான், விடுவேன நானு? அதுலதான் சார் இப்படி ஆயிடுச்சு. நீதிபதி சாக்காயி அப்படியே பாக்குறாரு. ஒரு மரண அறிவிப்பு போஸ்டரை பார்த்து ஒருத்தர் சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ ஒரு நண்பர், என்ன சிரிக்கிறீங்க அப்படின்னு கேட்டாரு. இந்த போஸ்டரை கவனிச்சிங்களா? இன்னார் இறைவனடி சேர்ந்தார் என்பதை மிகவும் வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படின்னு போட்டிருக்கு. செத்தவங்களை இறைவனடி சேர்ந்தார், வைகுண்ட பிராப்தி அடைந்தார், சிவலோக பிராப்தி பெற்றார் அப்படிங்கிறவங்க இறந்தவங்க அப்படி அங்க போறாங்கன்னா இவங்கெல்லாம் அதுக்காக சந்தோஷம் தானே படணும், அதுக்காக ஏன் வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க? இவங்களுக்கே அது மேல நம்பிக்கை இல்ல பாருங்க அப்படின்ட்டு நக்கலா சிரிச்சாரு. அதுக்கு நானும் என் பங்குக்கு கொஞ்சம் சிரிச்சிட்டு அவர்கிட்ட சொன்னேன், உங்களுக்கு பொண்ணு இருக்காங்களா, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிருச்சா அப்படின்னு கேட்டேன். ஆமா, என் பொண்ணுக்கு திருமணம் ஆயிருச்சு, எனக்கு தெரிஞ்ச நல்ல இடத்துல தான் கொடுத்துருக்கேன், மாப்பிள்ளை சாஃப்ட்வேர் இன்ஜினியரு, நல்லா சம்பாதிக்கிறது, நல்ல பையன். ஆமா ஏன் கேட்குறீங்க அப்படின்னு கேட்டாரு. உங்க பொண்ணு கல்யாணம் முடிஞ்சு உங்க மக மாப்பிள்ளை வீட்டுக்கு போனப்போ நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்க அப்படின்னு கேட்டேன். ஒரு பக்கம் ரொம்ப சந்தோஷமா இருந்தா கூட ஏனோ ஒரு இனம் புரியாத மன வருத்தம் இருந்துகிட்டே இருந்துச்சு. யாருக்கும் தெரியாம விக்கி விக்கி நானா அழுதேன் அப்படின்ட்டு சொன்னாரு. அப்படி அவர் பேசுறப்போ அப்பவும் அவர் கண்ணுல லேசா கண்ணீர் வந்துச்சு. சார், உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல பையன், நல்லா சம்பாதிக்கிறான், நல்ல குடும்பத்துல தான் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்றீங்க, அப்படிங்கிறப்போ ஏன் வருத்தப்பட்டீங்க? இப்படித்தான் சார் அவங்களும் இறைவனடி சேர்ந்ததற்கான வருத்தம் அல்ல, அது ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான். ஆனா இத்தனை வருஷம் நம்ம கூட இருந்தவங்க இனிமே இருக்க மாட்டாங்களே அப்படிங்கிற வருத்தம் தாங்க அப்படின்ட்டு சொன்னேன். ஒரு நாட்டின் மந்திரி ஒரு சேவகனை கூப்பிட்டு, நாளை காலையில் நீ வீட்டிலிருந்து அரண்மனைக்கு வேலைக்கு வரும்போது தலையில் வெள்ளை துணியால் ஒரு கட்டு போட்டு கொண்டு வா. வழியில் யாராவது என்ன கட்டு என்று கேட்டால் தலைவலி என்று மட்டும் சொல். பின் நடந்தவற்றை முழுவதையும் மன்னரிடம் வந்து சொல் என்றார். மறுநாள் சேவகனும் அதேபோல் செய்தான்.
அரண்மனைக்குள் நுழைந்து மன்னனை சந்தித்து வணங்கி நின்றான். மன்னர் கேட்டார், தலையில் என்னப்பா கட்டு? மன்னா, தலைவலி என்றான் சேவகன். மன்னர் சொன்னார், கடுக்காயை அரைத்து அதில் கொஞ்சம் ஓமம் கலந்து நெற்றியில் தடவு, சரியாயிடும். அது சரி, இப்ப ஏன் இங்கு வந்தாய்? மந்திரி வர சொன்னார், வந்தேன். ஏன் மந்திரி என்னை பார்க்க சொன்னார்? இன்று காலை வீட்டிலிருந்து கிளம்பியது முதல் என்ன நடந்தது என்று உங்களிடம் சொல்லச் சொன்னார் என்று சொல்லி சேவகன் முழுமையாக விளக்கினான். காலையில் தலையில் கட்டு போட்டதும் என் மனைவி கேட்டால் ஏன் கட்டுன்னு. தலைவலின்னு சொன்னேன். கேழ்வரகு 10 போட்டுட்டு கிளம்புங்க அப்படின்னு சொன்னான். வீட்டை விட்டு வெளியே வந்ததிலிருந்து அரண்மனைக்கு வரும் வரை நான் பார்த்த 86 பேரில் 72 பேர் தலையில் என்னவென்று கேட்டார்கள். தலைவலின்னு சொன்னேன். ஆளுக்கு ஒரு வைத்தியம் சொன்னாங்க. அரண்மனைக்குள் நுழைஞ்ச பிறகும் 16 பேர் கட்டினை பற்றி விசாரித்தார்கள். 16 வைத்தியம் கிடைச்சிச்சு. நீங்களும் இப்போ ஒரு மருந்து சொல்லியிருக்கீங்க. இப்போ நான் என்ன செய்யணும்? மன்னருக்கு ஒரே குழப்பம். இதை ஏனப்பா என்னிடம் வந்து கேட்கிறாய்? மந்திரி குறுக்கிட்டு, மன்னர் மன்னா, நேற்று காலையில் நீங்கள் ஒரு சந்தேகம் கேட்டீர்கள். அதை ஆதாரத்தோடு நிரூபிக்க சொன்னீர்கள். அதை உங்களிடம் நிரூபிக்கவே இதை செய்தேன் என்றாராம். மன்னர் கேட்ட சந்தேகம் இதுதான்: நம்ம நாட்டில் அதிகமாக பார்க்கப்படும் தொழில் என்ன? மந்திரி சொன்ன பதில் வைத்தியம், மருத்துவம். இன்னைக்கு வரை நோயாளிகளின் பெரிய பிரச்சனை இதுதான். எல்லாரும் எல்லா வியாதிக்கும் ஒவ்வொரு வைத்தியம் சொல்லி பயமுறுத்துறது தான். நோயாளிகள் நோயை விட இவர்கள் சொல்லும் மருத்துவத்திற்கு தான் அதிகம் பயப்படுகிறார்கள். டாக்டர், எங்க தொட்டாலும் வலிக்குது டாக்டர். எங்க தொட்டாலுமா? ஆமா டாக்டர். எங்க உங்க லெஃப்ட் காலை தொடுங்க. ஆ, வலிக்குது டாக்டர். ரைட்டு காலை தொடுங்க. ஐயோ வலிக்குது டாக்டர். கன்ஃபியூசிங்கா இருக்கே. கழுத்தை தொடுங்க. ஐயோ வலிக்குது டாக்டர். மர்மமா இருக்கே, ஒன்னும் புரியலையே. எங்க தலையை தொடுங்க. ஐயோ வலிக்குது டாக்டர். இதுக்கு நிறைய டெஸ்ட் எடுக்கணும். போய் பிளட், யூரின் எல்லாம் கொடுங்க. இசிஜி, ஸ்கேனு, எக்ஸ்ரே எல்லாம் எடுக்கணும். சரி டாக்டர். 2 நாள் கடந்துச்சு. அந்த பேஷண்ட் வந்தாப்ல. என்ன டாக்டர், என்ன ப்ராப்ளம்னு தெரிஞ்சுச்சா? ஆமா, கண்டுபிடிச்சிட்டேன். உங்க ஆள்காட்டி விரல்ல நகைச்சுத்தி வந்திருக்கு. இந்தாங்க எலுமிச்சம்பழம். திரிசூலத்துல குத்துற மாதிரி ஆள்காட்டி விரல்ல குத்திருங்க. நர்ஸ், எலுமிச்சம்பழத்துக்கு தனியா ஒரு 10,000 பில் போடுங்க.
அது ஒரு மனநல மருத்துவமனை. அங்கே அழகன் என்ற பெயருடைய ஒருவர் சிகிச்சை பெற்று வந்தார். ஒரு நாள் ஒரு சக மனநோயாளி கிணற்றில் குதித்து விட்டதால் தன் உயிரை துச்சமென நினைத்து கிணற்றில் குதித்து அந்த நோயாளியை காப்பாற்றிவிட்டார் அழகன். அதை கேள்விப்பட்ட மருத்துவர் அழகனை அழைத்து, உனக்கு ஒரு நல்ல செய்தியும் ஒரு துக்கமான செய்தியும் சொல்லப் போகிறேன் என்றார். உடனே அழகன், சொல்லுங்க டாக்டர் என்றான். நீ உனது நண்பனை காப்பாற்றியதால் நீ சுகமடைந்து விட்டாய் என்று நினைக்கிறேன். நீ வீட்டுக்கு போகலாம், இது நல்ல செய்தி என்றார். பிறகு துக்கமான செய்தி என்னன்னா, நீ கிணற்றில் குதித்து காப்பாற்றிய உன் நண்பன் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டான் என்று டாக்டர் சொல்லி முடித்ததும் அழகன் ஆர்வமுடன் சொன்னான். டாக்டர், அவன் சாகவில்லை. கிணற்றில் விழுந்து நனைந்தவனை ஈரம் காயட்டும் என்று நான் தான் அவனது கழுத்தில் கயிற்றை கட்டி மரத்தில் தொங்கவிட்டிருக்கிறேன். ஈரம் காய்ந்ததும் அவன் சுகமாகி விடுவான் என்றான். டாக்டர் தலையில் கை வைத்துக் கொண்டு அமர்ந்து விட்டார். ஒரு பெரிய குரு இருந்தார். முற்றும் துறந்தவர், எல்லாம் கற்றவர். அவரை ஒரு பிரசங்கம் செய்ய கூப்பிட்டிருந்தாங்க. 10,000 பேர் வருவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அவரை அழைச்சிட்டு வர ஒரு குதிரைக்காரன் போயிருந்தான். அன்னைக்குன்னு பார்த்து ஊர்ல பயங்கர மழை. கூட்டம் கேன்சல் ஆகி எல்லோரும் கலைஞ்சு போயிட்டாங்க. குரு வந்த போது அங்கே யாருமே இல்லை. பேசுறதுக்காக நிறைய தயார் பண்ணிட்டு வந்த குருவுக்கோ ஏமாற்றம். இருக்கிற ஒரு குதிரைக்காரனுக்காக மட்டும் பிரசங்கம் பண்ணவும் மனசில்லை. என்னப்பா பண்ணலாம்னு குரு கேட்டார். ஐயா, நான் குதிரைக்காரன், எனக்கு ஒன்னும் தெரியாதுங்க. ஆனா ஒன்னே ஒண்ணு தெரியுங்க. நான் 30 குதிரை வளர்க்கிறேன். புல்லு வைக்க போறப்போ எல்லா குதிரையும் வெளியே போய் அங்கே ஒரே ஒரு குதிரை மட்டும்தான் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. நான் அந்த ஒரு குதிரைக்கு தேவையான புல்லை வச்சுட்டு தாங்க திரும்புவேன்னு நான். குருவுக்கு பலார்னு அரைஞ்ச மாதிரி இருந்தது. குதிரைக்காரனுக்கு ஒரு சபாஷ் போட்டுட்டு அவனுக்கு மட்டும் தன் பிரசங்கத்தை ஆரம்பிச்சார். தத்துவம், மந்திரம், பாவம், புண்ணியம், சொர்க்கம், நரகம்னு சரமாரியா போட்டு தாக்கி பிரமாதப்படுத்திட்டார் குரு. பிரசங்கம் முடிஞ்சது. எப்படிப்பா இருந்தது என் பேச்சு அவனை பார்த்து பெருமையா கேட்டார் குரு. ஐயா, நான் குதிரைக்காரன், எனக்கு ஒன்னும் தெரியாதுங்க. ஆனா ஒன்னே ஒண்ணு தெரியுங்க. நான் புல்லு வைக்க போற இடத்துல ஒரு குதிரை தான் இருந்துச்சுன்னா நான் அதுக்கு மட்டும்தான் புல்லு வைப்பேன். 30 குதிரைக்கான புல்லையும் அந்த ஒரு குதிரைக்கே கொட்டிட்டு வரமாட்டேன். அவ்வளவுதான். குரு தெரிச்சிட்டார். மத்தவங்களுக்கு என்ன தேவையோ அல்லது எது சொன்னா புரியுமோ அதை மட்டும் சொல்லணும். புரியாத தேவையில்லாத விஷயங்களை சொல்றது நம்ம தான் முட்டாளாக்கும். ஒரு நாள் ஆபீஸில் வேலை செய்யும் பணியாட்கள் நோட்டீஸ் போர்டில் ஏதோ எழுதியிருக்கிறதே என்று பார்க்க சென்றனர். அதில் உங்கள் வளர்ச்சிக்கு இடையூறாக இருந்த நபர் நேற்று காலமானார். அடுத்த கட்டிடத்தில் அவர் உடல் வைக்கப்பட்டுள்ளது. அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ளவும் என்று எழுதியிருந்தது. நம் வளர்ச்சிக்கு தடையாக இருந்த நபர் யாராக இருக்கும் என்று அவர்களுக்கு ஆர்வம் ஏற்பட்டது. அனைவரும் அடுத்த கட்டிடத்திற்கு சென்றனர். சவப்பெட்டி வைத்திருக்கும் இடத்தை நோக்கி ஒருவர் பின்னொருவராக செல்ல ஆரம்பித்தனர். சவப்பெட்டியை நெருங்க நெருங்க நம் வளர்ச்சிக்கு தடையாக இருந்தவன் யாராக இருக்கும்? நல்ல வேளை அவன் இறந்து விட்டான் என்று நினைத்தபடியே முன்னோக்கி சென்றனர். சவப்பெட்டியினுள் எட்டி பார்த்தவர்களுக்கு தூக்கி வாரி போட்டது. அதில் ஒரு முகம் பார்க்கும் கண்ணாடி மட்டுமே இருந்தது. சவப்பெட்டியினுள் யார் எல்லாம் பார்க்கிறார்களோ அவர்கள் முகமே அதில் தெரிந்தது. கண்ணாடி அருகில் ஒரு வாசகம் எழுதியிருந்தது. உங்கள் வளர்ச்சிக்கு நீங்கள் மட்டுமே காரணம். நீங்கள் வளர வேண்டும் என்றால் அது உங்கள் கையில் மட்டுமே உள்ளது.
உங்கள் வளர்ச்சியை உங்களை தவிர வேறு யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது என்று எழுதியிருந்தது. உங்கள் வாழ்க்கையை உங்கள் முதலாளியால் மாற்ற முடியாது, உங்கள் நண்பர்களால் மாற்ற முடியாது. நீங்கள் நினைத்தால் மட்டுமே உங்கள் வாழ்வை மாற்ற முடியும்.
என்னங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you.